அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அனைத்து டீச்சர்களுக்கும் கோச்சுக்கும் நன்றி. வணக்கம். நான் இந்த ALPக்குள்ளே எப்படி வந்தேன்னா, எனக்கு ஜாதகம் கற்றுக்கிற ஆர்வம் முதல்லேருந்தே இருந்தது. இப்போ யூடியூப்பில் வீடியோக்கள் நிறைய, சம்பத் சார் வீடியோ நிறையா பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ALPனா என்ன என்ன எனக்கு தெரியாது. அப்போ ALPங்கிறாங்களே என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது கண்டுபிடிச்சது ஒரு pothuvudaimoorrthy sir தானே தெரிய வந்தது. அப்போ நிறையா வீடியோ இவரோட சாரோட வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கிளாஸ் இருக்குது இத்தனாம் தேதின்னு வந்துச்சு. அப்போ நம்ம கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பொண்ணுக்கிட்ட வந்து கிளாஸ் இருக்குதுன்னு சொன்னேன். நான் பார்த்து ஒரு 3 நாள்லேயே கிளாஸ் ஆரம்பிச்சு. அப்போது வந்து சொன்னதையும் ஜாயின் பண்ணுங்கன்னாங்க. உடனே ஜாயின் பண்ணிவிட்டு அமௌண்ட் கட்டி விட்டாங்க. அப்போது நான் வந்து ALPக்குள்ளே எதுக்கு வந்தேன், ஜாதகம் ஏன் கற்றுக்கணும்னு என்ன வந்ததுன்னா, என்னோடய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகள், அப்புறம் என்னோடய பொண்ணு திருமணத்துக்காக நிறையா ஜாதகங்கள் வரேன்னு வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்போ நம்மளே கற்றுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அதில் தடைகள் லாஸ் ஆகும்போது நம்மளே கற்றுட்டு பண்ண என்ன, ஏன் இந்த மாதிரி நடக்குது, அப்போ எந்த நேரத்துக்கு எது பண்ணலாம், எந்த நேரத்துக்கு எது பண்ண வேண்டாம், டைம் நல்லா இருந்ததுன்னா இந்த நேரத்துக்கு செய்யலான்னா செய்யலாம், இல்லைன்னா அமைதியாக இருக்கலாம்னா அமைதியாக இருக்கலாம், சும்மா அலைஞ்சி சுற்றி காசு செலவு பண்ணுறதுக்கு அமைதியாக இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு பார்த்துட்டு அப்போது எதனாலும் கற்றுக்க வந்தேன். நிறையா தொழில் செஞ்சு கடனானது தான் மிச்சம். அப்புறம் இதை நீ நிதானமாக பார்த்துட்டு பண்ணுவோம், என் பொண்ணுகளுக்கு தொழில் பண்ணுற அப்படிங்கும்போது பண்ணி கொடுக்கலாமா வேண்டாமா, அதில் லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, என் கணவர் இறந்து ஒரு 5 வருஷம் ஆச்சு. அதனால் ஒரு பயம், பார்த்து பண்ணுவோம், பண்ணி கொடுத்துட்டு அவங்க பண்ண முடியல பாதியில் விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் தெரிஞ்சுக்குவோம். அதுக்காகவே ஜாதகம் கற்றுக்கணுன்னு தான் உள்ளே வந்தேன். 15 நாள் கிளாஸ்ன்னு தான் வந்து அது 2 மாதம் பக்கம் போச்சு. அட்வான்ஸ் கிளாஸ் 1 மாதம் 3 மாதம். ஆனால் ஆரம்பித்தப்போ எனக்கு எதுவுமே தெரியாது. கற்றுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் புரிதல் நிறைய இருந்தது. ஆனால் 2 மாதம் தேவையில்லை, 3 மாதம் தேவையில்லை, நேராக சொல்லிக் கொடுத்தாங்கன்னா ஒரு வாரத்தில் சொல்லிக் கொடுத்துருவாங்க. அவ்வளோ எளிமையாக புரிதலோடு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு டீச்சர்ஸும் அவ்வளோ பொறுமை, நிதானம். அதுக்காகவே ALP கற்றுக்கலாம், அவங்ககிட்ட இருக்கிற நல்ல பழக்கங்களை கற்றுக்கலாம். பேசிக் கிளாஸில் நடத்தின எல்லா டீச்சர்ஸுமே நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. எல்லாருமே பொறுமை, எவ்வளோ பொறுமை சார் கற்றுக் கொடுத்துருக்காருங்கிறத தெரிஞ்சுட்டேன் நான். அட்வான்ஸ் கிளாஸு முக்கால்வாசி உமா மேம், வெங்கட் மேடம் தான் எடுத்தாங்க. அவ்வளோ பொறுமையாக, எளிமையாக, நிதானமாக சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அப்புறம் கர்மா கிளாஸ் சொல்லவே வேண்டாம். எல்லாத்துக்கும் நன்றி, தாய் தந்தைக்கு நன்றி சொல்கிறது, எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறது. இது நான் முதல்லேருந்து ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்ருப்பேன். தாய் தந்தைக்கு நன்றி, குலதெய்வங்களுக்கு நன்றி, என்னோடய பழகுறவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி நன்றி, பஞ்சபூதங்களுக்கு நன்றி, இப்படி எல்லாத்தையும் சொல்லுவேன். நல்லவங்க கெட்டவங்கன்னு எதுவும் பார்க்க மாட்டேன். எல்லாத்துக்கும் நன்றி. அறிந்தும் அறியாமல் செய்கிறாங்க, எல்லாம் நன்மைக்கு, இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு வருவேன். அதை பார்த்துட்டு இன்னும் நல்லா புரிதல். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் அவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் வரும்போது எதுவுமே தெரியாதுன்னு வந்து எப்படி நம்ம எல்லாம் கற்றுக்குவோமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அப்புறம் எல்லாம் இவ்வளோ ஈஸியாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. அப்புறம் என்ன விஷயம், நான் இது வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்னு சொல்கிறாங்க. அது வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இல்லை, ஒருத்தர் கற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் புரிய வைக்க முடியாது. புரிஞ்சாலும் 2 நாளுக்கு புரிகிற மாதிரி இருப்பாங்க, அப்புறம் மாறிடுவாங்க. அதனால் வீட்டில் இருக்கிற அனைவருமே கற்றுக்கணும். அப்போ தான் எல்லாத்துக்குமே புரிதல் இருக்கும். இப்போ நான் கற்றுட்டு சொல்லும்போது என் பொண்ணுங்களுக்கு 2 நாளைக்கு சரிம்பாங்க, அப்புறம் மாறிடுவாங்க. அப்போ அவங்களும் கற்றுக்கும் போது தான் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும். ஓ, இது கரெக்டு, நம்ம ஜாதகத்தில் இருக்கும்போது நம்ம இப்படி நடந்துக்கணும்னு தோணும். அதான் நான் என் 2 பொண்ணுங்களையும் கற்றுக்க சொல்லிகிட்ருக்கேன். என் மாப்பிள்ளையும் சேர்ந்து கற்றுக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 4 மாதம் ஆச்சு, நல்லா போயிட்டுருக்காங்க. அப்போ இது அவங்க கணவன் மனைவிக்குள்ளே வாழ்க்கையில் என்ன சண்டை சச்சரவுகள் எல்லாம் வரும் ஃப்யூச்சர். அப்படி நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு எல்லோரும் பழகிட்டாங்கன்னா அப்போ எந்த இடத்துல மேடு பள்ளம், இந்த இடத்துல அமைதியாக இருக்கணும், இந்த இடத்துல யார் மேலே தப்பு இருக்குன்னா அமைதியாக இருந்துக்கலாம் அப்படின்னு அவங்க புரிதல் வந்துன்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதனால் அவங்களே கற்றுக்க சொல்லிகிட்டு இருக்கிறேன், கற்றுக்க வைப்பேன். நானும் அட்வான்ஸ் 2வும் கற்றுக்க விரும்புகிறேன், கற்றுப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் நல்லா கற்றுக்கிட்டு அட்வான்ஸ் 2 போகணுன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அனைத்து டீச்சருக்கும் என்னுடைய கோச்சுக்கும் கோடான கோடி மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க ஐயா.